தமிழ் சினிமாவில் கிளாசிக் இசையமைப்பாளர் என்றால் அது இளையராஜாதான். அவர் இசைக்கு மயங்காத ஆட்களே இல்லை என்று இன்றைக்கும் சொல்லிக் கொள்ளலாம். அவரது பழைய பாடல்களை பயன்படுத்திதான் புது புது பாடல்கள் படங்கள் வசூல் செய்து வருகிறது. இசையமைப்பாளர் இளையராஜா ரஜினி, கமல் போன்ற நடிகர்களுக்கு தான் அதிகமாக இசையமைத்துள்ளார். அப்படி ரஜினிக்காக விசிலிலேயே இளையராஜா இசையமைத்த பாடல் என்ன என்பது குறித்த பதிவை இங்கு பார்க்கலாம். 1984ஆம் ஆண்டு இயக்குனர் ராஜசேகர் இயக்கத்தில் வெளியான திரைப்படம்தான் தம்பிக்கு எந்த ஊரு. இந்த படத்தில் சூப்பர் ஸ்டார் ரஜினி கதாநாயகனாக நடித்திருப்பார். அவருக்கு ஜோடியாக மாதவி நடித்திருந்தார். மேலும் வினு சக்கரவர்த்தி, சுலோச்சனா ஆகிய முன்னணி நட்சத்திரங்களும் கதாபாத்திரங்களில் நடித்திருப்பார்கள். இந்த படத்தை பஞ்சு அருணாச்சலம் தயாரித்தார். இசைஞானி இளையராஜா தம்பிக்கு எந்த ஒரு திரைப்படத்திற்கு இசையமைத்தார். இந்த படத்தில் எடுக்கப்பட்ட காட்சிகள் அனைத்தும் படமாக்கப்பட்ட நிலையில் ஒரு பாடல் காட்சிக்கான ஷூட்டிங் மட்டும் மிச்சமிருந்தது. பாட்டு ரெடியானதால் படக்குழுவினர் காத்திருந்தார்கள். அந்த பாடல் படப்பிடிப்பின் போது இளையராஜாவிற்கு திடீரென உடல்நலக்குறைவு ஏற்பட்டது. அறுவை சிகிச்சை செய்து கொண்டு அவர் வீட்டில் ஓய்வெடுத்தார். இசையமைப்பாளர் இளையராஜாவை மருத்துவமனையில் பேசக்கூடாது என்று மருத்துவர்கள் சொல்லுகிறார். அப்போது அவரை பார்க்க வந்த பஞ்சு அருணாச்சலம் இளையராஜாவை நலம் விசாரித்ததோடு விட்டுவிடவில்லை. கேட்கவே கஷ்டமா தான் இருக்கு. தம்பிக்கு எந்த ஒரு படம் முடிஞ்சிட்டு, தம்பிக்கு எந்த ஒரு படத்துல ரஜினி தொடர்பான காட்சிகளும் படமாக்கிட்டோம். எல்லாம் முடிஞ்சு பாட்டுக்கு காத்திருக்கோம். ஒரே ஒரு பாட்டு தான். அதற்கு இளையராஜா மருத்துவர் என்னை பேசக்கூடாது, பாடக்கூடாது என்று அறிவுறுத்தி இருக்கிறார்கள். Dance group, dance master, cameraman எல்லாரும் படப்பிடிப்பு தளத்தில் இருக்காங்க. பாட்டு மட்டும் கம்போஸ் பண்ணி கொடுத்தா போதும் அப்படின்னு பஞ்சு அருணாச்சலம் கேட்டிருக்காரு. சுச்சுவேஷனை சொல்லுப்பா அப்படின்னு இளையராஜா கேட்டிருக்காரு. உடனே பாடல் வரிகளை நீங்களே எழுதிக்கோங்க அப்படின்னு பஞ்சு அருணாச்சலம் கேட்டிருக்காங்க. ஓகேன்னு சொல்லியிருக்காரு. அதன் பிறகு இளையராஜா விசில் அடித்தே டியூன் போட்டுள்ளார். பேசவில்லை, பாடவில்லை. தனது விசில் மூலமாகவே அந்த பாட்டிற்கான டியூனை அமைத்து கொடுத்திருக்கிறார். அதுதான் 1980இல் அனைவரின் காதல் கீதமாக இருந்தது. அது வேறு எந்த பாடலும் இல்லை, காதலின் தீபம் ஒன்று பாடல்தான் அந்த விசில் மூலம் உருவான பாடல். பஞ்சு அருணாச்சலம், SPB ஆகிய மூன்று ஜாம்பவான்களும் இணைந்து உருவாக்கிய இந்த காதல் கீதம்தான் காலம் கடந்தும் காதலர்களால் மட்டுமல்ல, தமிழ் ரசிகர்களால் இன்றளவும் கொண்டாடப்பட்டு வருகிறது. நன்றி, வணக்கம்.